கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நூற்றி இரண்டாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனம். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது என்று வாசிக்கிறோம். நம் தேவனாகிய கர்த்தர் நமக்காய் எழுந்து அருள் செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். நமக்காய் இறங்குகிற தேவன் நமக்கு தயை செய்வதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆனால் அதற்காய் தேவன் ஒரு நாளையும் நேரத்தையும் சமயத்தையும் குறித்து வைத்து வைத்திருக்கிறார். நம்முடைய காரியங்களை எல்லாம் ஏற்கனவே தேவன் திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார். நமக்கென்று ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிறார், ஒரு நோக்கத்தை அவர் வைத்து வைத்திருக்கிறார். அதினதின் காலங்களிலே அதினதின் காரியத்தை நேர்த்தியாய் செய்கிற நல்ல தேவன். ஆகவே நாம் நம்முடைய காரியங்களை தேவ சித்தத்திற்கு நாம் அர்ப்பணித்திருக்கும் பொழுது அதற்கேற்ற வாஞ்சை விருப்பங்களை தேவன் நமக்கு தந்து நம்மை சீராய் நடத்துகிறவராகவே இருக்கிறார். நம்முடைய காரியங்களின் முடிவை மாத்திரம் நாம் தேவனுடைய கரத்திலே கொடுக்கக்கூடாது. நம்முடைய சூழ்நிலைகள், நாம் எதிர்பார்க்கிற நன்மைகள், நம்முடைய போராட்டங்கள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் நாம் தேவ சமூகத்திலே நாம் அர்ப்பணிக்கும் பொழுது தேவன் நமக்காய் தயை செய்யும் காலத்தையும் குறித்த நேரத்தையும் அவர் நமக்காய் அப்பொழுதே செயல்படுத்த அவர் போதுமானவராகவே இருக்கிறார். பிரசங்கி சொல்லும் பொழுது சமயமும் தேவ செயலும் நேரிட வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆகவே தேவனால் நமக்கு குறிக்கப்பட்ட சமயமும் தேவன் நம்மேலே எப்பொழுது தயை செய்ய வேண்டும் என்று வைத்திருக்கிற தேவ செயலும் கூடி வரும் பொழுதுதான் நம்முடைய காரியங்கள் வாய்க்கப்படுகிறது. அதற்கு முன்பதாக நாம் எவ்வளவுதான் முயற்சி எடுத்தாலும் நாம் தோற்று போகிறவர்களாகவே இருக்கிறோம். ஏனென்றால் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர் அவர் மாறாதவர். ஆனால் நமக்காய் சகலவற்றையும் மாற்ற அவரால் முடியும். காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுகிற தேவன் நமக்குண்டு. தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் என்று வைக்கப்பட்ட தரிசனத்தை அவர் நிறைவேற்றியே தீருவார். அதற்காய் நாம் காத்திருக்க வேண்டும். அது முடிவிலே விளங்கும், நிச்சயமாய் அது நடக்கும். ஆனால் அதற்கு காத்திரு என்று சொல்லுகிறார். நாம் கர்த்தருடைய சமூகத்திலே தேவன் நமக்கு தந்த வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு தேவ சமூகத்திலே நாம் காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். வேதாகமத்திலே நாம் பார்க்கும் பொழுது நாகமான் ஏழு முறை முழுகின பின்பு ஏழாவது முறைதான் அவனுடைய சரீரத்திலே மாற்றம் காணப்பட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய சரீரம் மாற்றப்படவில்லை. ஆகவே நமக்கென்று ஒரு குறித்த நாட்களையும் நேரத்தையும் தேவன் வைத்து வைத்திருக்கிறாரே, அதுவரை நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். அதே போல எரிகோ கோட்டை விழுவதற்கும் ஒரு நாளை குறித்து வைத்திருந்தார். அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக இடிந்து விழவில்லை. தேவன் வைத்த அந்த நேரத்திலே சமயத்திலே மொத்தமாக விழுந்தது. நம் இஸ்ரவேல் புத்திரர்கள் அதை சுதந்தரித்து கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். நம்முடைய சூழ்நிலை மாறவில்லையே, நம் நன்மைகளுக்காய் காத்திருந்தும் சோர்ந்து போன உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், உங்களுடைய சூழ்நிலைகளுக்காக தேவன் நேரத்தையும் சமயத்தையும் குறித்திருப்பானா இருப்பாரானால் அது ஒரு இரவே மாறும், ஒரு நொடி பொழுதே அது மாறும். ஏனென்றால் ஆரோனுடைய கோல் ஒரு இரவிலே துளிர்த்து பூ பூத்து அது பழங்களை கொடுத்தது என்று பார்க்கிறோம். ஆகவே உயிரோடு இருக்கிற நம்முடைய மீட்பர் இப்படிப்பட்ட சகல காரியங்களையும் நமக்காய் செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே தேவன் குறித்த காலத்தில்தான் அவருக்கு ஒரு குமாரனை கொடுத்தார் என்று ஆதியாகமம் இருபத்தி ஒன்று ரெண்டிலே வாசிக்கிறோம். ஆகவே நம்முடைய சூழ்நிலைகளிலே, நம்முடைய வாழ்க்கையிலே, பிள்ளைகளுடைய காரியங்களிலே, நம்முடைய எதிர்காலங்களிலே தேவன் எதை எதை எப்பொழுது குறித்து வைத்திருக்கிறாரோ, எந்த சமயத்தை தேவன் நியமித்து வைத்திருக்கிறாரோ அந்த நாட்களிலே தேவன் நமக்காய் எழுந்தருள, நமக்காய் இறங்குவதற்கு இறங்கி அவர் நம்முடைய காரியங்களிலே அற்புதங்களை அதிசயங்களை செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே அதற்கு அந்த முடிவு நமக்காய் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தாலும் ஏற்ற நேரத்திலே அது விளங்கும். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேட்டருளும், உம்முடைய தயை நலமாயிருக்கிறது என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நீர் மட்டும் பாராட்டின தயவிற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் உம்மிடத்தில் ஏறெடுக்கிற எல்லா விண்ணப்பங்களுக்கும் நீர் பதில் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்களிலே தருகிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.